மாசில் வீணையும் மாலை மதியமும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதன்றலும் வீங்கில நல்வேனிலும் மூசு வண்டுரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி, குருநாதரையும் வணங்கி, மங்கள மகா கணபதியை பிரார்த்தித்து, என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு sanipeyarchi. இந்த sanipeyarchi பொறுத்தவரையில் திருநள்ளாறு sanipeyarchi. ஏன்னா இந்த வந்து யாருமே இந்த sanipeyarchiயை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையான sanipeyarchi. இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு நான்கு நிமிஷம் இந்த sanipeyarchiனா என்ன, எது உண்மையான sanipeyarchi, ஏன் இந்த பதிவை நாம் பார்க்கணும் அப்படிங்கிற இம்பார்ட்டண்ட் ஒரு இன்ட்ரொடக்ஷனாக ஒரு ஃபஸ்ட்டு நாலு நிமிடங்கள் சொல்லியிருக்கேன். நாலு நிமிஷத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கான ராசி பலன்களை தனியாக ஒரு பத்து நிமிஷம் வருது. அப்போ இதை ரெண்டையும் சேர்த்து கேட்கும்போது தான் உங்களுக்கு இந்த வீடியோவுடைய sanipeyarchiயுடைய தன்மை முழுசாக புரியும். அப்போ sanipeyarchiனா என்ன? எல்லாரும் சொல்கிறாங்க திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்துடுது. ஆமாம், ஜனவரி பதினேழாம் தேதியே நடந்து போச்சு. திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்தாலுமே கூட திருநள்ளாறு sanipeyarchi, இந்த திருக்கணித பிரகாரம் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு. இந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கே போகிறோம்? கோவிலுக்கு தான் போகிறோம். அப்போ அந்த கோவிலில் எந்த பஞ்சாங்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கனாக்கா இந்த திருநள்ளாறு sanipeyarchiயை தான் அனுஷ்டிக்கிறார்கள். ஆகையினாலே அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாலை ஐந்து மணிக்கு திருநள்ளாறு sanipeyarchi என்று சொல்லக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய பெரும் கருணையினாலே sani bagavan மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி அடைகிறார்.
இந்த Sanipeyarchi, அதுவும் திருநள்ளாறு Sanipeyarchi தான் ரொம்ப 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 முக்கியம். அப்போ இத்தனை நாள் விட வரையிலுமே கூட என்ன சாமி எனக்கு மகர ராசி, நான் வந்து இன்னும் இந்த ச Sanipeyarchi நடந்துட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதனுடைய தாக்கம் இன்னும் குறையலையே. நான் தனுசு ராசி, எனக்கு இன்னும் ஏழரை அந்த இம்பேக்ட் இன்னும் குறையவே இல்லையே. நான் ஒரு ரிஷப ராசி, எனக்கு இன்னும் திரிகோண அந்த பாதிப்பு தொடரவே குறையவே இல்லையே. நான் ஒரு மிதுன ராசி, எனக்கு அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையவே இல்லையே அப்படின்னு பனிரெண்டு ராசி அன்பர்களும் இந்த சனி பகவானால் ஏற்பட்ட தொல்லைகள் இன்னும் முடியலையேன்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு காரணம் இதுதான். அப்போ இந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய புதன்கிழமை நடக்கக்கூடிய Sanipeyarchi தான் உண்மையான Sanipeyarchi. நம் அனைவருடைய வாழ்விலும், உங்கள் அனைவருடைய வாழ்விலும் இனிமே தான் ஒரு ஒரு கட்டமாக ஒரு ஒரு கட்டமாக மாறுதல் நிகழும். இனிமே தான் மாற்றங்கள் ஏற்படும். இனிமே தான் எல்லா நல்லதும் நடக்கும். இனிமே தான் கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு சரியான பாதைகள் கிடைக்கும், தெளிவான பாதைகள் கிடைக்கும், தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம், நினைச்சது கைகூடும், மங்கள விசேஷங்கள் நடக்கும். அப்போ உண்மையான Sanipeyarchi என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகவே அந்த உண்மையான Sanipeyarchi திருநள்ளாறு Sanipeyarchi உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்ப்போம். அதுக்கு முன்பாக அன்பு நேயர்களே, நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள், முக்கியமான பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாருங்கள், ராசிக்கு சென்று விடலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, இந்த Sanipeyarchi நாம் சொல்லக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு மூணு வருஷம் பொருந்தும். இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரையிலும் பொருந்தும். ஏதோ ஒரு மாச பலன் கிடையாது, இது Sanipeyarchi, ஒரு வருஷத்துக்கான பலன். அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சக ராசி நேயர்களே, என்னதான் நம்ம விருச்சக ராசிக்கு நல்லது நடந்திருக்கு, சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நாம் சொன்னாலும் ஏதோ ஒரு அடுத்த அடுத்த கிரகம் அந்த விருச்சக ராசியை ஆட்டி படைக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ பாருங்க, இந்த Sanipeyarchi எல்லாரும் சொல்கிறாங்க விருச்சக ராசிக்கு டாப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது, எந்த குறையுமே இல்லை. ஆமாம், சரி, அது வளர்ச்சியெல்லாம் இருக்கும், பட் அவங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் மன அழுத்தத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த sani bagavan இந்த சனி பெயர்ச்சிக்கு கும்பத்துக்கு போகிறார் இல்லையா, போனார்னா நாலு பத்தாக அமைகிறார். பத்தாவது பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். யாந்த எந்த யாருக்கெல்லாம் இந்த sani bagavan யோகாதிபதியாக வருகிறாரோ அவங்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான வெற்றியாக இருக்கும். புரியுதா? கொஞ்சம் டீப்பாக நம்ம அனலைஸ் பண்ணோம், டீப்பாக நம்ம யோசிக்கணும். சும்மா மேலோட்டமாக விருச்சிக ராசி நேயர்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த sani bagavan நாலு பத்தாக அமைகிறார். கும்பத்தில் உட்காந்து பத்தாவது பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, சனி பார்க்கும் இடம் பாழாகும் இல்லையா? ஒருவேளை உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் இந்த sani bagavan அஞ்சு ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண அதிபதியாகவோ கேந்திராதிபதியாகவோ சுபராகவோ பாக்யாதிபதியாகவோ யோகாதிபதியாகவோ வந்து அந்த sani bagavan இந்த sanipeyarchi உங்களுக்கு யோகமாக அமையும். இதை நம்ம ரெண்டு விதமாக பார்க்கணும். சப்போஸ் இந்த sani bagavan உங்களுக்கு எதிரியா பகைவராக இருக்கிறார், ஆஸ்பிரே ஒரு பர்த் சார்ட் பிரகாரம் எனக்கு சனி ரொம்ப நல்லவர் சாமி, என் ஜாதக பிரகாரம் எனக்கு சனி ரொம்ப நல்லவர், நீங்களாம் லக்கி பர்சன், இந்த sanipeyarchi உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இல்லை சாமி எனக்கு நல்லாவே தெரியும், பொதுவாகவே இந்த sani bagavan எனக்கு வந்து அகைன்ஸ்ட்டு, ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ இந்த சனி பெயர்ச்சியை ஒரு மூணு வருஷத்துக்கான பலன் ரொம்ப டீப்பாக மனசுக்கு ஆழ்ந்து உள்ளே கொண்டு போகணும். ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒரு sani bagavan நல்லவராக இருப்பாரேயானால் நன்மை நடக்கும், அவர் உங்களுக்கு பகைவராக இருப்பாரேயானால் தீமை நடக்கும். ஆனால் ஜென்ரலாக சொல்லும்போது விருச்சக ராசி நேயர்களே, நிறைய ஃபேமிலி சப்ஜெக்டில் ஃபேமிலி ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பசங்க சொல்கிற பேச்சு கேட்க, பசங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை வருவதற்கான வாய்ப்புகள். நல்ல ஃபேமிலியாக இருக்கும், ஒரு பெரிய ஃபேமிலியாக இருப்பீங்க. ஆனால் வந்து கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும் ப பசங்களுக்கும் உங்களுக்கும். அப்படி இல்லை, பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகலாம், சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கலாம், பேசாமல் இருக்கலாம், அல்லது குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு அவப்பெயர் ஏற்படும்படியாக செய்யலாம். அப்படின்னா கணவன் மனைவி இடையே வரக்கூடிய ப்ராப்ளம், ஃபேமிலி சப்ஜெக்டில் ரொம்ப அதிக அக்கறை, மெயினாக குடும்பத்தில் ரொம்ப அக்கறை தேவை. பத்தாவது பார்வை என்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. ராகு வேற பார்க்குறாரு. ஒன்றுமே இல்லாத ஒரு சாதாரண பிரச்சனையை கூட பிரம்மாண்டமான பிரச்சனையாக எதிரிகள் மாற்றி விடுவார்கள். அதிகமாக கோபம் வரும் உங்களுக்கு, ஏன்னா ராகு பார்க்குறாரு.
ராகு பார்க்கிறார், அதிகமான கோபம் வரும், எரிஞ்சு விழுவீங்க. சில நபர்கள் அடிக்கவே செஞ்சிருவாங்க. அப்போ தேவையில்லாத கோபம், அதிக கவனம் தேவை விருச்சிக ராசி நேயர்களே. சரி, ஃபேமிலி சப்ஜெக்ட் தான் எப்படி இருக்குது, வெளியில் எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். சரி, நீங்கள் ஒரு ஒரு காவல்துறையாக போலீஸாக இருக்கலாம், இராணுவமாக இருக்கலாம், அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு டீ கடையாக இருக்கலாம், ஒரு ஹோட்டலாக இருக்கலாம், ஒரு மளிகை கடையாக இருக்கலாம், ஏதோ ஒரு கடை, ஒரு சர்வீஸ் சென்டர், ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். உள்நாடு வெளிநாடு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் கடைகள் வச்சு நடத்தக்கூடிய, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய சிப்காட் நிறுவனங்கள், பெரிய factories, share market, stock market, textile business பண்ணக்கூடிய, டெக்ஸ்டைலில் நிறைய இருக்குது, மில்லுங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாயிகள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷோரூம்ஸு, பண்ணைகள், கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, முட்டை பண்ணைங்க, கால்நடை பண்ணைங்க, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் garments, export company, export import business பண்ணக்கூடியவங்க. இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல், காலேஜஸ், எஜுகேஷனல் செக்டர்ஸ், ஒரு ப்ளே ஸ்கூலில், சின்ன சின்ன ப்ளே ஸ்கூலில் ஆரம்பித்து டிப்ளமோவிலேருந்து நிறைய ஒரு ஹையர் ஒரு மெடிக்கல் காலேஜ் வரலாம் வச்சுக்கோங்களேன். எஜுகேஷனல் செக்டர்ஸ், கல்வி நிறுவனங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான். அப்போது ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசு குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவங்க, ஆடிட்டர்ஸ், டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. நிறைய டாக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம் விருச்சிக ராசியில். நிறைய டாக்டர்ஸ் வந்து பணத்தை கொடுத்துட்டு ஏமா பல கோடி ரூபாய், ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ஏமாந்து நிற்கிறவங்களாம் நம்மகிட்ட இருக்காங்க. ரொம்ப பரிதாபமாக இருக்கும். சினிமா எடுத்து ஏமாறுற டாக்டர்லாம் கூட இருக்காங்க. சரி, அது மாதிரி டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ். அப்போ நம்ம யார் ரொம்ப டாப்பஸ்ட்டு புத்திசாலின்னு நினைக்கிறோமோ கிரகம் அவங்கள தான் எப்படியாவது ஒரு வகையில் ஏமாற்ற வைக்குது, ஏமாற வைக்குது. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், விருச்சக ராசி அன்பர்களே, தொழில் துறையை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும். சி விருச்சக ஒரு நீங்கள் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணலாம், ஓகேவா? ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம், ஒரு மினரல்ஸ், ஒரு தாது பொருட்கள், கனிம வளங்கள், டெண்டர் பிஸ்னஸ், சரி, எனி பிஸ்னஸ், உள்நாடு வெளிநாடு எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் சரி தான், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், டாப்பாக இருக்கும். ஆனால் அதில் சில பிரச்சனைகள், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆகையினால் அந்த விஷயங்களை ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் விருச்சக ராசி அன்பர்களே. அரசியலை பொறுத்தவரையில் விருச்சக ராசி அன்பர்களே, வருகின்ற இப்போ உங்களுக்கு நியரஸ்ட்டாக வரக்கூடியது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். இதில் எனக்கு அந்த எம்பி போஸ்ட்டு கிடைக்குமா, அல்லது இந்த சீட்டு கிடைக்குமா, நின்னா ஜெயிக்கலாமா, செலவு பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ். நிச்சயமாக அதுக்கு என்னதான் நம்ம பொது பலன்கள் சொன்னாலும் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், உங்கள் பர்த் சார்ட். ஆனாலுமே கூட அரசியலை பொறுத்தவரையில் விருச்சக ராசிக்கு சனி ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல பதவிகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். ஒரு மாவட்ட செயலரோ ஒன்றியமோ ஏதோ ஒரு போஸ்டிங் கிடைக்கும். உள்நாட்டு வெளிநாட்டில் நீங்கள் இருக்கீங்க, நம்ம தெரிஞ்ச கனடாவில் ஒரு ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறீங்க, ஒரு ஜப்பானில் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் கூட நல்லா போஸ்டிங் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நம்ம கிளைண்ட்ஸ் இருக்காங்க, அதுக்காக சொல்கிறேன். அதே போல் நீங்கள் யூகேவாக இருக்கலாம், யுஎஸ்ஸாக இருக்கலாம். ஸோ அரசியல் தொடர்புகள் கிடைக்கும், போஸ்டிங்ஸ் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மீடியா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள். இந்த மீடியா துறைக்கும் சினிமா துறைக்கும் இது ஒரு அதி அற்புதமான காலம். சனி ராகு தொடர்பு அப்படிங்கிறது கோல்டன் பீரியட் அப்படி தான் சொல்லணும். மீடியா துறைக்கும் சரிதான், சினிமா துறைக்கும் சரிதான். நீங்கள் இதுவரை சம்பாதிக்காத பேர் புகழை டாப்பில் கொண்டு போய் சாமி உங்களை நிப்பாட்டுவார். அப்போ அதுக்கான வழிபாட்டு முறைகள், அதுக்கான பிராயச்சித்தங்கள் என்ன என்பதை தெரிந்து செய்வீர்களேயானால் சினிமா துறையை மீடியா துறையை சார்ந்த அன்பர்களே, உங்களை தான் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு தேவையில்லாத ஒரு கஷ்டங்கள், அதாவது வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், ஒரு தலைகுனிவாக இருக்கலாம், ஒரு சிறை தண்டனையாக இருக்கலாம், ஒரு போலீஸ் கேஸாக இருக்கலாம், ஒரு அபாண்டமான வீண்பழியாக இருக்கலாம், வேணும்னே இல்லாத பொய் கே பொய் வழக்குகளாக இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் சிறையோகங்களும் விருச்சக ராசிக்கு ஏற்படுது. ஒரு பக்கம் நல்ல போஸ்டிங்கு, நல்ல பதவி உயர்வுகள், பண வரவுகள் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே அதெல்லாம் பாதாளத்தில் சிறை யோகங்கள் இருக்கும், போலீஸ் கேஸு, என்கொயரிகள் இருக்கும். இதில் நீங்கள் எங்கே இருக்கீங்க? எனக்கு சாமி எனக்கு இதுதான் சாமி நடக்குது, நீங்கள் சொன்னது கரெக்டு, அப்போ அதுலேருந்து நம்ம வெளியில் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மடாதிபதிகள், ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு ஈடுபட்டிருக்கக்கூடிய, திருப்பணி செய்யக்கூடியவர்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியோர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த sanipeyarchi கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ மடம் சார்ந்த விஷயங்கள், ட்ரஸ்ட்டு சா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகும். மெயினாக விருச்சிக ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், பண நெருக்கடிகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். மெயினாக எதிரிகள் தான். சி கடன் கொடுத்தவங்களாக இருக்கலாம், அதிகமாக வட்டி வாங்குறவங்களாக, மிரட்டுறவங்களாக இருக்கலாம், கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபேமிலியை எதிரிகளாக, குடும்பத்தை சார்ந்த எதிரிகளாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்கள், சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பிங்க. ஸோ குடும்ப பிரச்சனைகள், சொத்து தகராறுகள், வம்பு வழக்குகள் அல்லது குடும்ப வழக்குகள், ஸோ அந்த மாதிரியான மேரேஜ் லைஃபு, அந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகும். ஸோ ஒட்டு மொத்தமாக விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது சனி ராகுவால் பிரச்சனையும் தனிப்பட்ட சனியால் நன்மையும் இரண்டும் கலந்து நடக்கிறது. அப்போ விருச்சிக ராசி அன்பர்களே, ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்பது தான் இந்த சனிப்பெயர்ச்சியுடைய தாக்கம். உங்களுக்கு நன்மை நடக்குமானால் மகிழ்ச்சி, அது மாறுபட்டு இருக்குமேயானால் கவலை வேண்டாம். நிச்சயமாக உங்களுடைய பர்த் சார்ட் எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கான பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.